கோவை நகரத்தார் சங்கம் சார்பில் கோவையில் வைப்ஸ் ஆப் செட்டிநாடு இரண்டு நாள் செட்டிநாடு ஷாப்பிங் மற்றும் உணவு திருவிழா கோவை காளப்பட்டி சாலையில் அமைந்துள்ள சுகுணா ஆடிட்டோரியத்தில் வரும் நவம்பர் பதினைந்து மற்றும் பதினாறு தேதிகளில் காலை பத்து முப்பது மணி முதல் மாலை எட்டு முப்பது மணி வரை நடைபெறவுள்ளது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட தொழில் முனைவோர்களின் ஸ்டால்கள் மற்றும் எட்டு முதல் பதினாறு வயதிற்குட்பட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் தங்கள் தொழில் திறன்களை வெளிப்படுத்தும் ஸ்டால்கள் இடம்பெறவுள்ளன. இது குறித்து வைப்ஸ் ஆப் செட்டிநாடு நிகழ்ச்சியின் தலைவர் பி எல் கே பழனியப்பன், துணைத் தலைவர் A L K R Manikandan மற்றும் கோவை நகரத்தார் சங்கத்தின் தலைவர் ஆடிட்டர் எஸ் சுந்தரேசன் ஆகியோர் கூறும்போது, கோவையில் ஆண்டுதோறும் கோயம்புத்தூர் விழா கோவை மாவட்ட நிர்வாகம் சார்பில் நடைபெற்று வருகின்றது. இதை கோவையை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் ஒன்று சேர்ந்து ஒரு மாபெரும் திருவிழாவாக கொண்டாடி வருகிறார்கள். இதில் கோவை நகரத்தார் சங்கத்தின் பங்களிப்பும் இருக்க வேண்டும் என்று விரும்பிய நாங்கள் எங்களது செட்டிநாடு பாரம்பரியத்தை கோவை மக்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த இரண்டு நாள் விழாவை நடத்துகின்றோம். இங்கு செட்டிநாடு வீடு போன்ற பிரம்மாண்டமான முகப்பு அமைத்து அதில் பல வகையான பொருட்கள் மற்றும் செட்டிநாடு உணவு வகைகளின் விற்பனை கூடங்கள் இடம்பெறவுள்ளது. மேலும் இந்நிகழ்வில் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு திறன் போட்டிகள், கலை, கையெழுத்து, பேச்சு போட்டி போன்றவைகளும் நடைபெறும். பாட்டு மற்றும் இசை நிகழ்ச்சிகளும் அனைத்தும் ஒரே இடத்தில் நடைபெற உள்ளது. இந்நிகழ்விற்கு அனுமதி இலவசம். இவ்வாறு அவர்கள் கூறினார்கள்.
வணக்கம். கோயம்புத்தூர் விழாவின் ஒரு பகுதியாக வைப்ஸ் ஆஃப் செட்டிநாடு என்ற ஒரு மாபெரும் செட்டிநாடு ட்ரெடிஷனிலிருந்து செய்யக்கூடிய ஒரு நிகழ்வு இந்த மாதம் நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி மற்றும் பதினாறாம் தேதி காளப்பட்டியில் இருக்கும் சுகுணா ஆடிட்டோரியத்தில் சிறப்பாக நடைபெற இருக்கிறது. இதற்கு கோவை நகரத்தார் சங்கம் என்ற அமைப்பு, நகரத்தார்கள் உறுப்பினராக கொண்ட அமைப்பு மிகச் சிறப்பாக ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வுக்கு பெரும்பாலான முன்னணி நிறுவனங்கள் கோவை கோவையிலிருந்து அதனுடைய ஆதரவை முழுவதாக தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கோவை விழாவின் கோயம்புத்தூர் விழாவின் அங்கத்தினர் அனைவரும் ரொம்ப இதற்காக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இங்கே நம்ம கோயம்புத்தூர் கலெக்டர், கார்ப்பரேஷன் கமிஷனர் மற்றும் போலீஸ் கமிஷனர் அவர்களையும் நாங்கள் அழைச்சிருக்கோம். அவங்கெல்லாம் இதில் பங்கு பெறுறாங்க. முன்னிலை வைப்பதற்கு மு-